ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு ஹாஸ்பிட்டலை பற்றி பார்க்கலாம். கிண்டியில் இருக்குது. சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குன்னா ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தேவைப்பட்டால் இங்கே வாங்க. எல்லா செக்ஷனும் இருக்குது. சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோலேருந்து, ஜென்ரல்லேருந்து, அப்புறம் C T scan, U S G scan, M R I scan எல்லாமே இருக்குது. சரௌண்டிங்கே செம்மையாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முதியோருக்குன்னு தனியாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இது ஸ்டேட் கவர்மெண்ட்டு. கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை. ஸோ இது கலைஞர் ஐயா என்ட்ரன்ஸ்லேயே உட்காந்துட்டு இருப்பார். ஸோ நிறைய பேஷண்ட் அவரை வணங்கிட்டு தான் போவாங்க, எதுவுமே நான் பேட் நியூஸாக இருக்கக்கூடாதுன்னு. நெக்ஸ்ட் இது ரிசப்ஷன் ஏரியா, வெளியே வண்டி வர இடம். நெக்ஸ்ட்டு வந்த உடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஜியும் எம்ஆர்ஐ ஸ்கேனும் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஜி, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பாங்க. அதை தாண்டி வந்தோன்னா இங்கே டோக்கன் போடுற இடம். அதை தாண்டி வந்தோன்னா இங்கே சிடி ஸ்கேனு. சிடி ஸ்கேன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கம்மி அமௌண்ட்டுக்கு தான் எடுக்கிறாங்க இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ அதனால் எல்லாருமே இங்கே சிடி ஸ்கேன் வந்து எடுத்துப்பாங்க. கிளியராக அக்யூரேட்டாக தெரியும். ஸோ சிடி ஸ்கேனு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி தான் வேலை பார்க்குறான். ஸோ ஃபஸ்ட்டு என்னை இங்கே தான் போட்டாங்க ஜாபுக்கு. நெக்ஸ்ட்டு தான் என்னை கீழே ரிசப்ஷனில் போட்டாங்க. அப்புறம் நெஃப்ராலஜியில் இருக்கேன் இப்போது.
டேய் தம்பி,
உள்ளே பார்த்தீங்கன்னா தம்பி இருந்தான். என்னக்கா அப்படின்னா, இல்லைடா சும்மா வீடியோடானே அக்கா அப்படின்னா. சரின்ட்டு கொஞ்ச நேரம் அவன்கிட்ட பேசிட்டு நெக்ஸ்ட்டு வந்து காமிச்சான் இதெல்லாம் பண்ணணுன்ட்டு.
என்னடா பேசுற?
ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு அதை தாண்டி வந்தோன்னா ஹார் ஹார்த்தோ இருக்குது, வேஸ்குலர் இருக்குது, இது உள்ள இது உள்ள கார்டியோ தெரப்பின்னு இருக்குது.
பேச
ஸோ இதெல்லாமே பார்த்துட்டோன்னா நெக்ஸ்ட்டு அதையும் தாண்டி வந்தோன்னா என்ன இருக்குன்னா எஸ்ஜிஇனா குடல் டாக்டர். குடலில் எதனா கட்டி கிட்டி எதனா இருந்துச்சுன்னா இங்கே பார்க்கலாம். இங்கே வந்து குடல் டாக்டர், குடலில் என்ன இங்கே எண்டோஸ்கோப்பி எடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஷின்ஸ் எல்லாமே அவ்வளோ வேல்யூபிள் மிஷின்ஸு, நல்ல ஒர்த்தான மிஷின்ஸு, கா காஸ்மெ கா ரொம்ப காஸ்ட்லியானது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஈமோ எடுப்பாங்க. ஈமோவில் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் பேஷண்ட்க்கெலாம் ஈமோ கொடுக்குற இடம் இது. அவ்வளோ சேஃப்டியாகவும் செக்யூராகவும் க்ளீனாக இருக்கும்.
டயபெட்டிஸ்.
டயபெட்டாலஜி அந்த அக்கா நம்மளுக்கு தெரிஞ்ச அக்கா தான். சுகருக்கு சுகர் டாக்டர் பார்க்கறதுக்காக லைனில் எல்லாம் ஓபியில் உட்காந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதையும் தாண்டி வந்தோன்னா ஆன்காலஜி கேன்சர் ஓபி. ஸோ இங்கே வந்து டயபெட்டாலஜி கவுன்சிலிங் பண்ணுவாங்க என்னென்ன சாப்பிட்ணுன்ட்டு. அதை தாண்டி வந்தோன்னா கேன்சர் ஓபி. ஸோ இங்கே வந்து ஆன்காலஜி ஓபியை பார்த்தோன்னா உள்ளே போயிட்டு சிஸ்டர் பார்த்திங்கன்னா என்ட்ரி போடுவாங்க. என்ட்ரி போட்டு அதுக்கப்புறம் டாக்டரை பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே தான் என்ட்ரி போடுற இடம். அதை தாண்டி நம்ம வராண்டா நல்லாவே இருக்கும். ஸ்பேஸு நடக்கிறதுக்கும் சரி நல்லாவே இருக்கும். ஒரு ஒரு ரூம்ஸும் நல்லாவே இருக்கும். ஃபெசிலிட்டியாக கட்டியிருக்காரு ஐயா மக்களுக்காக. ஸோ எல்லாருமே ரொம்ப அவருக்காக சாமியை வேண்டிக்கோங்க. அவர் இன்னும் நல்ல லைஃப்பில் நல்லா வரணும். மருத்துவமனை எப்படி கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுங்கள் எல்லாருமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஆன்காலஜி சர்ஜரி. இதில் பார்த்தீங்கன்னா தைராய்டு, அப்புறம் வந்து ஸ்கின் டாக்டர்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது உள்ள கர்ப்பப்பை டாக் லேடி டாக்டர் எல்லாம் இருக்காங்க. லிஃப்ட்டுக்கு குறவே இல்லை, அங்கங்கங்கே லிஃப்ட்டு தான். நெக்ஸ்ட்டு இது எம்ஆர்டி கேஸ் ஷீட்ஸு, அப்புறம் இறந்து போனவங்க லிஸ்ட் எல்லாமே எம்ஆர்டி இந்த ரூமில் இருக்கும் லிஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இது கே கார்டியாலஜி பக்கத்தில் அந்த அக்கா ரொம்ப க்ளோஸு. ஸோ அவங்க ஹாய் சொல்லிவிட்டு பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம்.
எங்க
பக்கத்தில் தான் நம்ம ஓபி நெஃப்ராலஜி. ஸோ இது யூராலஜி. யூராலஜி உள்ளே வந்தீங்கன்னா தமிழ் அக்கா இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஹாய் சொல்லிவிட்டு உள்ளே யூராலஜினா தெரியும்ல, கிட்னியில் கல்லுலாம் இருக்கும், ஸ்டோனு அதெல்லாம் கிளியர் பண்ணுற இடம், டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ உள்ளே போயிட்டு யூரின் ப்ராப்ளம், யூரினில் எதனா எரிச்சல் அந்த மாதிரி இருந்தாலும் இங்கே தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் யூராலஜி செக்ஷனில் போயிட்டு தமிழம்மாவுக்கு ஒரு வணக்கம் போட்டுட்டு, அவங்க பிஸியாக இருந்தாங்க பேஷண்ட் பார்க்குற பிஸியில், டாக்டர்ஸும் கூப்பிட்டாங்க போயிட்டாங்க.
டாக்டர் வந்துட்டாங்களாக்கா?
நெக்ஸ்ட்டு அவங்கள தாண்டி வந்தோன்னா கேத் லேப் இருக்குது. கேத் லேபு கேத் ஐசியூனா உங்களுக்கு தெரியும். அதாவது ஹார்ட்டு ஹார்ட்டு பேஷண்ட் ஹார்ட்டுக்கு பேஷண்ட்டு உள்ள இந்த என்ன சொல்கிறது operation surgery, heart heart surgery அது எல்லாமே பண்ணுற இடம் இதுதான் கேத் லேபு.
இங்க
இங்கே பண்ணிவிட்டு ஐசியூவில் சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க ஆப்போசிட்டில். ஸோ இதுதான் கேத் லேபு.
கேட் ஆடியோ
இங்கே தான் வந்து சர்ஜரி எல்லாமே பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க ஐசியூவில்.
அக்கா அக்கா
கேத் லேப்னால் தெரியும்ல, அந்த ஹார்ட்டில் பலூன் வைக்கிறது, அப்புறம் வந்து பைபாஸ் பண்ணுறது, இதெல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இங்கே எல்லாமே ஃப்ரீயாக தான் நடக்குது. கலைஞர் காப்பீட்டு திட்டத்தில் தான் நடக்குது. ஸோ எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
யூடியூப் சேனல்ல போடுவேன்.
இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு பாதி பேருக்கு தெரியாது.
யூடியூப் சேனல்ல போடுவேன். ஹாய் சொல்லுங்க,
போரூர், ஐயப்பந்தாங்கல்ல, அப்புறம் கிண்டி, டி நகர், சரௌண்டிங்கில் இருக்கிற வேளச்சேரி எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய் சொல்லுங்க. என்ன இது? என்ன இடம்? என்ன கேட் ஐசி? சத்தமா சொல்லுங்க.
இந்த அக்கா பார்த்தீங்கன்னா ஹாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு அவங்க தாண்டி வந்தோன்னா அடுத்து கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டோன்னா வேறு என்ன இருக்கும், மெடிசன். எங்கள் ஓபிக்கு ஆப்போசிட்லேயே மெடிசன் கொடுக்குறாங்க. ரெண்டு இடத்துல மாத்திரை கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கொடுக்குறாங்க. அதை தாண்டி வந்தோன்னா
மாத்திரை கொடுக்குறாங்க.
அனஸ்தியா டாக்டர், மயக்க டாக்டர், இவங்க கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் எந்த ஆப்ரேஷன்னாலும் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள தாண்டி வந்தோன்னா கீழே கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரலு, நம்ம பார்த்த எம்ஆர்ஐ, அப்புறம் வந்து யூஎஸ்ஜி ஸ்கேனு, ச குடல் டாக்டரு எல்லாருமே கீழே இருக்காங்க பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து இது இதை தாண்டி கீழே தான் வந்து ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாளைக்கெலாம் மாத்திரை கொடுப்பாங்க. அது தனி இடம், மாத்திரை கொடுக்குற இடம். கீழே மேலே ரெண்டுமே ஒரே ஒரே ஸ்பேஸ் இடத்துல தான் இருக்கும். ஆனால் கீழே மேலே தனித்தனியாக கொடுப்பாங்க மாத்திரை கொடுக்குற இடம். அடுத்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டே நிறைய இருக்கும். ஹாஸ்பிட்டலில் இருக்கிற லிஃப்ட்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும், அங்கங்கே அங்கே இருக்கும். நான் வீடியோ எடுக்கும் போதே நீங்கள் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட்டு இதை தாண்டி வந்தோன்னா நியூரோ டாக்டர் இருப்பாங்க. நியூரோனா நரம்பு டாக்டர், தலையில் த ஸ்ட்ரோக்கு விழுந்தவங்க, அப்புறம் வந்து தலையில் நரம்பு எம்ஆர்ஐ இதுக்கு ஸ்கேன் எடுக்கிறது, ஃபிசியோதெரப்பியும் இது உள்ளதாக இருக்குது. இதை தாண்டி நம்ம வந்தோன்னு வந்தோன்னா இதை தாண்டி நம்ம கிராஸ் பண்ணி வந்தோன்னா நியூரோ சர்ஜரி. ஸோ இந்த கால் நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நரம்பு சுருட்டல் அது எல்லாமே வந்து இங்கே பார்ப்பாங்க. இந்த இடத்துல நியூரோ சர்ஜரி. ஸோ இது உள்ள வந்து நரம்புல என்னென்ன சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாமே ரேடியாலஜியும் ஓபியும் இதில் உள்ளதாக இருக்குது. ஸோ இதை தாண்டி நம்ம வந்தோன்னா இங்கே வந்து சரௌண்டிங்கு நம்ம நெஃப்ராலஜி ஓபி இதுதான். இது உள்ளே தான் நான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ இது உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழரசி அக்கா இருப்பாங்க உள்ளே. ஏன்னா அந்த அக்கா தான் ஒர்க் பண்ணுறாங்க, க்ளீனிங், ஹவுஸ் கீப்பிங்கு க்ளீன் பண்ணுறவங்க. அவ்வளோ நீட்டாகவும் நல்லா வச்சுருப்பாங்க அந்த ரூம்ஸ் எல்லாமே.
என்னக்கா பண்ற?
ஸோ அந்த அக்காவுக்கு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு என்னக்கா பண்ணுறேன்னு ஒரு கலாய் கலாய்ச்சிட்டு நெக்ஸ்ட்டு அவங்கள தாண்டி நம்ம போனோன்னா கார்டியாலஜி பக்கத்தில் நான் சொன்னேன்ல கார்டியாலஜி.
சும்மா ஒரு சுத்தி ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
கண்டிப்பாக நம்ம கலைஞர் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க பையன் ஸ்டாலினுக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலு பொதுமக்களுக்காக கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வேணா
ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா எல்லாமே க்ளீனாக நீட்டாக ஒன்று கூட குறை கிடையாது.
சரிதா வேணா.
ஸோ எல்லாமே எல்லாத்துக்குமே இடம் இருக்குது, எல்லாத்துக்குமே ஸ்பேஸ் இருக்குது.
வினோத்,
ஹரிதா ஸ்ட்ரீட்ல ஆ இது கார்டியோ ஓபி. ஸோ இப்படி தான் இருக்கும். ஆனால் பன்னெண்டு மணிக்கு மேலே செம்ம ரஷ் ஆகிடும்.
அங்கதான் மூணாவது. என்ன வாசிங்க.
கீழே பார்க்கிங் ஏரியாவே அவ்வளோ பெருசு இருக்கும். காரு, டாக்டர்ஸ் எல்லாமே கார் இங்கே தான் விடுவாங்க.
சுத்தி கார் பார்க்கிங்கு, பெரிய ஏரியா.
ஸோ நல்லாயிருக்கும்.
ஸோ நல்லாயிருக்கும் பார்க்க.
நன்றி. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் டெய்லி ரொட்டீன் வேலை என்ன செய்கிறேன்றதை நான் இன்றைக்கி காமிச்சிருப்பேன் வீடியோவில். என்னோடய ஒர்க்கு இதுதான். காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் என்னோடய ஓபி டைமிங் இது தான். இது தான் நான் என்ட்ரி போட்டு பிபி செக் பண்ணி வெயிட் வெயிட்டை செக் பண்ணி பேஷண்ட்டை நான் டாக்டர்கிட்ட அனுப்பி விடுவேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால்.